ஒரு வருடம் சென்றது, 2 குழந்தைகள் பிறந்தது. ஐயா சாதி சுவாமிகளே, நான் கேட்டது ஒன்று, அவர் தந்தது 2ன்னார். முருகன் கிட்ட கேட்காமலே நல்லதை தருவாய், நீ கேட்டு விட்டாய், இனி நன்மைகள் பெருகும், வியாபாரம் பெருகும், தனம் பெருகும், வளம் பெருகும், வாழ்வு சிறக்கும்னார். 7 ஆண்டுகள் திருப்பரங்குன்றத்து முருகனை மனதார நினைப்பதும் மனதார நாவார போற்றுவதும் பல்வேறு இன்னல்களையும் இடையூறுகளையும் அகற்றும். காரணம், பரம் என்று சொன்னாலே அது அனைத்தையும் கடந்தது, அனைத்துக்கும் தலையாயது, தலைவனான நமது ஈசனை குறிப்பது. நமது பாரத அன்னையின் ஜாதகத்திலே செவ்வாய் திசை என்பது ஆகஸ்ட் மாதம் முதல் ஆரம்பிக்கப் போகிறது. இந்த செவ்வாய் என்பது நமக்கு தெரியும், முருகனை குறிக்கும், முத்துக்குமரனை, சரவணனை, வடிவேலனை, சண்முகனை, குகனை, கந்தனை, கார்த்திகேயனை குறிக்கக்கூடியது. இந்த இயற்கை சீற்றங்களிலிருந்து உலகம் நலம் பெற வேண்டும். இந்த இயற்கை சீற்றத்தின் பாதிப்பு நமக்கு பெருமளவு வராமல் தடுக்க வேண்டும். இதற்கு நம்மிடம் இருக்கக்கூடிய ஒரே கருவி என்று சொன்னால் அது பக்தி தான். இந்த மூலாதார சக்கரம் என்பது திருப்பரங்குன்றமாகவும், சுவாதிஷ்டானம் என்று சொல்லக்கூடியது நமது திருச்செந்தூராகவும், மணிபூரகம் என்பது பழனியில் இருக்கக்கூடிய நம் திருஆவினன்குடியில் இருக்கக்கூடிய வேலவனையும் குறிப்பதாகும். ஏதோ விதிவசத்தால் மதுரையம்பதியிலே சிவபெருமானை பார்த்து நெற்றிக்கண்ணை காட்டினும் குற்றம் குற்றமே என்று சொல்ல அது ஒரு மிக பெரும் தோஷமாக மாறிவிடுகிறது. அவர் தவறு செய்ததோ கைலையம்பதிக்கு. எத்தனையோ குழந்தைகள் தவறான பழக்க வழக்கங்களாலே கலியுகத்திலே கெட்டுக்கொண்டிருக்கிறார்கள். தாய்மார்கள், ஐயா என் குழந்தை மீட்டெடுக்க வழியே இல்லையா, எங்கெங்கேயோ செலவு செஞ்சு பார்த்துட்டோம், தவறான நட்பு, தவறான சேர்க்கை, தவறான பொருட்கள். வெள்ளைக்கொம்பன் விநாயகனது பேரருட்கருணையினாலும் அன்னை ஆதிபராசக்தியின் நல்லருளாலும் நமது பக்தி கேஃப் நேயர்கள் வாழ்க்கையிலே அனைத்து நலமும் வளமும் பெருகட்டும். நடக்கக்கூடிய காலகட்டத்திலே ஆங்காங்கே வாகன விபத்துக்கள் என்ற ஒரு செய்தி வருகிறது. நாம் பயணம் செய்யும் பொழுது எல்லோருக்குமே ஓர் அச்சம். காலையில் வீட்டிலிருந்து கிளம்புகிறோம், மாலை பத்திரமாக வர வேண்டும், நம் பொறுப்புகளை சரிவர கவனிக்க வேண்டும் என்றெல்லாம் ஒரு எண்ணம். ஜோதிட ரீதியாக சமீப காலங்களில் ஆங்காங்கே போர் பதற்றங்கள், அதேபோல் உடல் சுகவீனங்கள் மற்றும் வாகன விபத்துக்கள் என்று ஏதோ அச்சுறுத்தும் செய்திகளாகவே இருக்கிறது. பல்வேறு ஜோதிடர்களும் அச்சப்படுத்தக்கூடிய செய்தியே சொல்லுகிறார்கள். இதற்கு ஒரு தீர்வே இல்லையா?
எப்பவுமே ஒரு நோய் இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு ஒரு மருந்து வேண்டும், மறு உந்து வேண்டும். இந்த காலகட்டத்தில் ஏன் இவ்வாறு ஒரு கூட்டு விபத்துக்கள் நடக்க துவங்கி இருக்கின்றன? இதுக்கு நாம நமது தேசத்தின் ஜாதகத்தை பார்க்க வேண்டும். நமது பாரத அன்னையின் ஜாதகத்திலே செவ்வாய் திசை என்பது ஆகஸ்ட் மாதம் முதல் ஆரம்பிக்கப் போகிறது. இந்த செவ்வாய் என்பது நமக்கு தெரியும், முருகனை குறிக்கும், முத்துக்குமரனை, சரவணனை, வடிவேலனை, சண்முகனை, குகனை, கந்தனை, கார்த்திகேயனை குறிக்கக்கூடியது. செவ்வாய் என்று சொன்னால் இரத்தத்தை குறிக்கும், நிலத்தை குறிக்கும், வீரத்தை குறிக்கும். செவ்வாய் என்று சொல்லிவிட்டாலே சிகப்பு நிறத்தை குறிக்கும். செவ்வாய் என்றால் கடம்ப மரத்தை குறிக்கும். சிகப்பு நிற செவ்வரளி மலரையும் குறிக்கும். இந்த செவ்வாய் என்றால் யுத்தத்தின் நிலைகளையும் வாகனத்தையும் வாகனத்தினால் ஏற்படக்கூடிய இடர்களையும் மழைகள் சற்று தாமதமாக பெய்து பெரும் அழிவுகளை கொண்டாடக்கூடிய நிலைகளையும் சொல்லுவதை நமக்கு சுட்டிக்காட்டும். இப்பொழுது இந்த இயற்கை சீற்றங்களிலிருந்து உலகம் நலம் பெற வேண்டும். இந்த இயற்கை சீற்றத்தின் பாதிப்பு நமக்கு பெருமளவு வராமல் தடுக்க வேண்டும். இதற்கு நம்மிடம் இருக்கக்கூடிய ஒரே கருவி என்று சொன்னால் அது பக்தி தான். இந்த பக்தி என்று சொல்லக்கூடியது என் நிலையிலும் நம்மை காப்பாற்றும். நம் உடம்பிலே 6 ஆதார சக்கரங்கள் உள்ளன. மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞை என்று சொல்லக்கூடிய 6 ஆதார சக்கரங்கள். இந்த 6 ஆதார சக்கரங்களும் நமது புற உலகிலே அறுபடை வீடுகளாக, அதுவும் நம் தமிழ்நாட்டிலே இருப்பது நமக்கு பெரும் பாக்கியம். இதில் இந்த மூலாதார சக்கரம் என்பது திருப்பரங்குன்றமாகவும், சுவாதிஷ்டானம் என்று சொல்லக்கூடியது நமது திருச்செந்தூராகவும், மணிபூரகம் என்பது பழனியில் இருக்கக்கூடிய நம் திருஆவினன்குடியில் இருக்கக்கூடிய வேலவனையும் குறிப்பதாகும். உலகத்திலே இதுபோன்ற இடர்கள் வரும் பொழுது இதிலிருந்து நம்மை மீட்டு எடுப்பது யார்? நமக்கு கை கொடுப்பது யார்? வரக்கூடிய 7 ஆண்டு காலம் நமது தாய் திருநாட்டின் ஜாதகத்திலே செவ்வாய் திசை நடக்கப் போகிறது. அஷ்டக வர்க்கத்திலே அங்கே 19 புள்ளிதான் இருக்கிறது. அங்கே செவ்வாயுடன் சேர்ந்து இந்திரசாப்பன் என்ற உபக்கிரகம் இருக்கிறது. எனவே நாம் எந்த ராசி எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் நம் அனைவருக்குமே இந்த 7 ஆண்டுகள் முருகனது அருள் மட்டற்ற ஒரு மகிழ்ச்சியுடன் நலத்தை பயக்கும் என்பதை நாம் உணர வேண்டும். ஏதோ ஒரு வகையிலே முருகனை மனதார நினைப்பதும், முருகனது கதைகளை கேட்பதும், முருகனை பற்றிய சொற்பொழிவுகளில் மனத்தை செல்லுவதும், அருகில் உள்ள முருகன் ஆலயங்களுக்கு சென்று அவ்வப்போது கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா என்ற அரோகரா கோஷங்கள் எழுப்புவதாலும் முருகனது மயிலையும் வேலையும் சேவல் கொடியையும் தியானம் செய்வதாலும் பல்வேறு இன்னல்கள் அடங்கப்பெற்று நலம் பெருகத் துவங்கும். அதிலும் குறிப்பாக மூலாதாரம் என்று சொன்னால் திருப்பரங்குன்றம் என்று சொன்னேன். இந்த மூலாதாரம் என்பது நமக்கு பிருத்வி தத்துவம் என்ற மண் தத்துவத்தை குறிக்கக்கூடியது. சமீப காலங்களில் ஆங்காங்கே ஏதோ ஒரு விபத்து. எனவே இதை தவிர்ப்பதற்கு என்ன பிரார்த்தனைகள் செய்வது, எந்த வடிவிலான முருகனை தியானம் செய்தால் மிக பெரும் தீர்வாக நலத்தை தரும் என்பதை பற்றியதானதுதான் இந்த காணொளி. முருகனுக்கு அறுபடை வீடுகள், ஒவ்வொரு வீட்டிலும் ஒரு தன்மை. உதாரணமாக திருத்தணி முருகன் என்று எடுத்தால் செவ்வாய் மற்றும் சுக்கிரன் சேர்ந்து பிருகு மங்கள யோகத்தை நல்கக்கூடிய நிலையிலே இருக்கின்றார். திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய அந்த சுந்தரனோ நமக்கு குரு மற்றும் செவ்வாய் சேர்ந்து குருமங்கள யோகம் என்று சொல்லக்கூடிய வகையிலும், அதே பழனியம்பதியில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் நமக்கு சிவராஜ யோகத்தையும் நல்கக்கூடியவராக விளங்குகின்றார். அப்பொழுது நமது திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் நமக்கு பல்வேறு இன்னல்களையும் இடையூறுகளையும் அகற்றக்கூடிய நிலையிலே நமக்கு இந்த முறை அமர்ந்திருக்கின்றார். இந்த 7 ஆண்டுகள் உங்களுக்கு உலகத்திலே எந்த இடத்திலே இருந்தாலும் சரி, ஏனென்றால் இந்தியா என்று சொல்லக்கூடியது உலகத்திற்கே ஒரு ஆன்மீக வழிகாட்டியாக குருவாக அமையக்கூடிய ஒரு நாடு. எனவே இதன் ஜாதகத்தில் ஏற்படும் மாற்றங்கள் உலகத்தில் யார் எந்த மூலையில் இருந்தாலும் பிரதிபலிக்கும். எனவே இந்த 7 ஆண்டுகள் திருப்பரங்குன்றத்து முருகனை மனதார நினைப்பதும் மனதார நாவார போற்றுவதும் பல்வேறு இன்னல்களையும் இடையூறுகளையும் அகற்றும். காரணம், பரம் என்று சொன்னாலே அது அனைத்தையும் கடந்தது, அனைத்துக்கும் தலையாயது, தலைவனான நமது ஈசனை குறிப்பது. பரம்பொருள் என்கின்றோம், பரம தத்துவ வினோதகன் என்கின்றோம், பரம சத்துவ தத்துவன் என்கின்றோம். பரம்பொருளாகிய அந்த முருகப்பெருமான் சிவனே என்பதை நமக்கு வலியுறுத்தக்கூடிய ஒரு நிகழ்வும் உண்டு. நக்கீரர் என்று சொல்லக்கூடியவர் சிவ அபராதம் செய்துவிட்டார். இந்த கதையை கேட்கிறவங்களுக்கு யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே குருவினை நிந்தித்த தோஷம் இருக்கிறதோ, அல்லது வீட்டிலே பிரேதபாதா என்று சொல்லக்கூடிய வகையிலே காத்து கருப்பு சேட்டைகள் இருக்கிறதோ, அவை நீங்கி மங்களங்கள் பெருகும்.
நக்கீரர் என்று சொல்லக்கூடியவர் தமிழ் கவிஞர், மிக பெரும் அறிஞர். ஏதோ விதிவசத்தால் மதுரையம்பதியிலே சிவபெருமானை பார்த்து நெற்றிக்கண்ணை காட்டினும் குற்றம் குற்றமே என்று சொல்ல அது ஒரு மிக பெரும் தோஷமாக மாறிவிடுகிறது. அவர் தவறு செய்ததோ கைலையம் பதிக்கு. எனினும் அந்த தோஷத்தால் பீடிக்கப்பட்ட நக்கீரர் அது விலக திருப்பரங்குன்றத்திலே தவத்திலே ஆழ்ந்து சரவணபவாய என்று சொல்லக்கூடிய சடாட்சரத்தை ஓதி அந்த சரவணனை அனுதினமும் நினைத்து அருமுகா செந்திலாண்டவா வேலவா வித்தகா என்றெல்லாம் சொல்லி வேண்டி வணங்குகின்றார். இந்த சொல்லும் பொழுதே நாமும் முருகனது பெயரை சொல்லிக்கொண்டேதான் கேட்க வேண்டும். எப்பொழுதெல்லாம் முருகனை பற்றி பேசுகின்றோமோ அறிந்தோ அறியாமலோ ஆறுமுகா முத்துக்குமரா வடிவேலா சண்முகா குஹா கந்தா கடம்பா கார்த்திகேயா சண்முகத்து வாழ அரசே என் அப்பனே என் ஐயனே ஸ்கந்தா என்றெல்லாம் அழைத்து விட்டால் அந்த சுப்பிரமணிய பரம்பொருள் சகல நன்மைகளையும் நல்குவான் என்பது சத்தியம். அப்பொழுது அதே வகையிலே நக்கீரப் பெருமான் தன் தவத்தின் மேன்மையினாலே சதா சர்வ காலமும் முருகனை அங்கே வழிபடத் துவங்குகின்றார். தவறிழைத்ததோ ஈசனுக்கு, எனினும் அவர் தவம் செய்வதோ ஈசனின் மகவாகிய நமது முருகப்பெருமானிடம். இதில் நாம் உணர வேண்டியது, கைலைக்கு சென்று வந்த பரம புண்ணியம் திருப்பரங்குன்றத்திற்கு சென்று முருகனை வள்ளி தேவாசேனா சமேதனாக வணங்கி வந்தால் கிடைக்கும் என்ற சத்தியத்தை தான். அதே போல முருகனை மனதார வணங்குகின்றார். பக்கத்திலே அங்கே ஒரு சிறு நீர் ஊற்று ஓடிக்கொண்டிருக்கிறது. அங்கே ஒரு இலை விழுகிறது. இலை பாதி பறவையாகவும் பாதி மீனாகவும் தெரிகிறது. சென்று பார்க்கிறார். சென்று பார்த்த தருணத்திலே அந்த பூதம் இவரையும் சிறையில் ஆழ்த்தி விடுகின்றது. ஏற்கனவே சிவ அபராதம் செய்த 999 பேர்களுடன் இவரையும் அடைத்து விடுகின்றது. இதில் இந்த 999ன்ற நம்பரை பார்க்கணும். இந்த 999 திருப்பி போட்டால் என்ன எழுத்து வரும்னு உங்களுக்கு தெரியும். அப்போ W அப்படின்னு சொல்கிறோம். அதோடைய மதிப்பு 6. கலியுகத்தில் WWW world wide வெப்னு எல்லாரும் இணையதளத்தில் தான் மூழ்கி கிடக்கும். அப்போது இதிலிருந்து மீட்டுக்கெடுக்கக்கூடியவர் யார்? எத்தனையோ குழந்தைகள் தவறான பழக்க வழக்கங்களாலே கலியுகத்திலே கெட்டுக்கொண்டிருக்கிறார்கள். தாய்மார்கள், ஐயா என் குழந்தை மீட்டெடுக்க வழியே இல்லையா, எங்கெங்கேயோ செலவு செஞ்சு பார்த்துட்டோம், தவறான நட்பு, தவறான சேர்க்கை, தவறான பொருட்கள், ஏதேதோ தின்று வாழ்க்கையை தொலைத்து விடுவார்களோ என்றெல்லாம் பயமாக இருக்கிறது, இறை வழியிலே செல்ல வேண்டும் என்றெல்லாம் கேட்கும் பொழுது அதற்கு சிறந்த பரிகாரம் என்று சொல்லிவிட்டால் திருப்பரங்குன்றம் சென்று அங்கே முருகனை வேண்டி வணங்கி வரம் பெற்று வருவதுதான். அப்பொழுது நக்கீரப் பெருமான் திருமுருகாற்றுப்படை என்ற ஒரு நாமத்தை பாடுகிறார். இந்த திருமுருகாற்றுப்படை என்று சொன்னாலே, படை வீடு என்று சொன்னாலே போர் தளபதிகள் இருக்கக்கூடிய இடம்.
போர் என்று வந்தாலோ ஒரு யுத்த காலத்திலோ நமக்கு பயன்படக்கூடியதுதான் படை. அங்கே இருக்கக்கூடியது யார்? ஆறுமுகன். இந்த ஆறுமுகன், குகன், கந்தன், கடம்பன், கார்த்திகேயன். உடனே அவர் சொல் கேட்டு மயூரத்தின் மீது ஏறி அமர்ந்து வந்து வள்ளலென அவரை காத்து, ஐயா உன்னை மீட்கிறேன் என்கின்றான். கலியுகத்திலும் ஆங்காங்கே யுத்த சமர்கள். காலையிலே கிளம்பினால் மாலையில் வீடு வந்து சேருவோமா, பத்திரமாக வருவோமா, எங்கோ வாகன விபத்துக்கள் என்று அச்சப்படுத்துகிறார்களே, எங்கு செல்வோம் என்றெல்லாம் ஒரு பதட்டம், தடுமாற்றம். இது போன்ற சூழ்நிலையிலே நம்மை காப்பாற்ற வருவது யார்? காப்பாற்றுவதற்கு, கை தூக்கி விடுவதற்கு இருக்கின்றான் முருகன். இதற்கு சத்தியமான ஒரு நிகழ்வும் உண்டு. ஒரு முறை வாரியார் சுவாமிகள் கலைமகள் அம்சம். இந்த கலைமகள் அம்சமான வாரியார் சுவாமிகள் சென்னையிலிருந்து புறப்பட்டு ஒரு சொற்பொழிவிற்கு செல்ல வேண்டும். செல்லக்கூடிய சூழ்நிலையில் ஏதோ ஒரு பொருள் சுணக்கம் காரணம், அவர் பல்வேறு கைங்கரியங்களை, திருக்கோவில் கைங்கரியங்களை எடுத்து செல்பவர். அப்போது ஏதோ ஒரு கால சூழ்நிலையினாலே அவராலே குறிப்பிட்ட நேரத்திலே அந்த ரயிலிலே ஏற இயலவில்லை. பரவாயில்ல முருகா, எல்லாம் உன் எண்ணமே என்று விட்டு விடுகிறார். இதே நாம இருந்தால் என்ன சொல்லியிருப்போம்? நானே கையில் காசு இல்லைன்னு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன், இருக்கிற ட்ரெயினையும் தொலைக்க வச்சுட்டியே முருகா, இனி உன்னை நான் கும்பிட மாட்டேன்னு முருகனை ரெண்டு வார்த்தை திட்டிட்டு அவரை ஒரு துணியில சுருட்டி உள்ளே வச்சுட்டு நம்ம பக்திக்கு பை பை சொல்லியிருப்போம். இருந்தாலும் வாரியார் அவ்வாறில்லை. வாரியார் என்பவர் ஆன்மீகத்துக்கு வாரியர். அதனால தான் உடனே சொன்னார், முருகன் எதை செய்தாலும் எனக்கு நன்மையே செய்வான் என்று சொல்லி வேறொரு வாகனத்திலே ஏறி புறப்பட்டு சென்று கொண்டிருக்கிறார். அங்கே தட்டுத்தடுமாறி செல்லும் வழியிலே முருகேச முதலியார் என்ற ஒருவரை சந்திக்கிறார். இந்த முருகேச முதலியார் யார் தெரியுமா? ஆமாம், பழனியிலே தங்கரதம் செல்கிறது. அந்த தங்கரதத்தை கண்டு முருகா என்கின்றோம், ஆறுமுகா என்கின்றோம். இந்த நிகழ்ச்சியை பார்க்கும்போதே ஒரு 6 முறை ஆறுமுகான்னு சொல்லிடுங்க. ஆறுமுகா ஆறுமுகா ஆறுமுகா. இந்த ஆறுமுகனை 6 முறை சொல்லிவிட்டால் தேறுதலை தந்து விடுவான்னு நான் சொல்லலை, அருணகிரிநாத பெருமான் சொல்லியிருக்கிறார். யாரெல்லாம் பழனிமலையை நினைத்து படிக்கின்றையோ பழனிமலை நான்றெல்லாம் சொல்லியிருக்கிறார். பழ நிமலைனா அது பராசக்திக்கும் பெயர். ஆறுமுகா அப்படின்னு 6 முறை. இவர் இந்த என்னாச்சு, அந்த முருகேச முதலியார் ஒரு சாது சுவாமிகள்னு ஒரு சிறந்த முருகன் அடியாரை சந்திக்கிறார். ஐயா, எனக்கு குழந்தை பேறு வேண்டும் என்று கேட்டார். கேட்ட உடனே சொன்னார், பழனியும் பதியில் உள்ள முருகனுக்கு பாலால் அபிஷேகம் செய், உன்னை வாழ்விப்பான், உன் குலத்தை தலைக்க வைப்பான்னார். செய்தார் பாலபிஷேகம். அருகிலுள்ள கொங்கு நாட்டு பகுதிகளெல்லாம் அன்னைக்கு காஃபி டீக்கு தட்டுப்பாடு, அவ்வளவு பாலை வச்சு அபிஷேகம்.
நடந்த மறுகணாடியே அவருக்கு வீட்டிலிருந்து மகிழ்ச்சியான செய்திகள் வரத் துவங்கின. ஓர் வருடம் சென்றது, 2 குழந்தைகள் பிறந்தது. ஐயா சாதி சுவாமிகளே, நான் கேட்டது ஒன்று, அவர் தந்தது இரண்டுன்னர். முருகன் கிட்ட கேட்காமலே நல்லதை தருவாய், நீ கேட்டு விட்டாய், இனி நன்மைகள் பெருகும், வியாபாரம் பெருகும், தனம் பெருகும், வளம் பெருகும், வாழ்வு சிறக்கும்னார். உடனே என்னன்னா அதே போல அவருக்கு பணம் பெருகியது. ஐயா என்ன செய்வதென்றார். முருகனுக்கு தங்க ரதத்தை செய் என்றார். தங்க ரதத்தை செய்த உடனே வீட்டிலே திருமகள் வசிக்க துவங்கினாள். எப்போ முருகனுக்கு செய்யணும்னு நினைச்சிட்டீங்களோ அப்பவே உங்க வீட்டில் திருமகள் வசிக்க துவங்குவா. இந்த முருகேச முதலியார் நமது வாரியார் சுவாமிகளை பார்க்கிறார். ஐயா நீங்க பார்த்தா சிவனடியாரா இருக்கீங்களே, நெத்தியில் நீர் பூசி இருக்கிறீர்களேன்னு உடனே, ஐயா அடியேன் பேர் வாரியார், நீங்கள் கண்டிருப்பீர்கள். ஆமாம் ஐயா, உங்களை தெரியாமலா? தமிழுக்கு நீங்கள் செய்யும் தொண்டென்ன, முருகனுக்கு நீங்கள் செய்யும் சேவைகள் என்ன, அப்பப்பா அநேகம் ஆயிரம் அதிசயமுற்ற பழனியை பற்றியும் பேச வேண்டும் என்றெல்லாம் பேசும்போது, ஐயா நேத்திக்கு நான் அந்த வாகனத்தில் தூத்துக்குடி எக்ஸ்பிரஸில் வரணும்னு நினச்சேன், ஏதோ என்னால் முடியாமல் போயிடுச்சு, எல்லாம் நன்மைக்கேனார். இதோ பாருங்க டிக்கெட் வச்சிருக்கேன்னு எடுத்து காமிச்சார். ஐயா அதில் வரணுமா? அங்கேதானே அரியலூரில் விபத்து நடந்து 400 பேருக்கு மேல் உயிர் சேதம் ஏற்பட்டு விட்டதுன்னு முருகா அப்படின்னு மனமுருகி வாரியார் அழுதார். உடனே சொன்னார், முருகனுக்கு உங்கள் சேவை தேவை. பழனிக்கு வந்து கார்த்திகை நன்னாளிலே நீங்கள் பழனியம் பதியிலே பேச வேண்டும் என்றார். அதற்கு பிறகு 20 ஆண்டு காலங்கள் வாரியார் சுவாமிகள் கார்த்திகை நட்சத்திரத்தன்று வந்து கார்த்திகை மாதங்களில் வந்து அவ்வப்போது முருகனை பற்றி பேசி உருகினார். நான் பேச வந்தது ஒன்று, பேச ஆரம்பித்தது என்ன உங்களுக்கே தெரியும். நான் நம்ம இப்போ முதல் முருகனை பற்றி பேச வந்தேன். ஆனால் ரெண்டை பேச வச்சுட்டான் முருகன். அதுதான் முருகனுடைய பெரும் கருணை. அப்பொழுது நான் பேச வந்தது திருப்பரம் குன்றத்தை பற்றி, எனினும் பேசியது திருப்பழனியை பற்றி, திரு ஆவினன்குடி என்றும் ஒரு தலத்தை பற்றி. அப்பொழுது ஆ என்று சொன்னால் உங்களுக்கு காமதேனுவை குறிக்கும், திரு என்று சொன்னால் லட்சுமியை குறிக்கும், ஈனன் என்று சொன்னால் நமது சூரியனை குறிக்கும். வாழ்க்கையிலே சிவராஜ யோகத்தை தரக்கூடியதானது. எப்பொழுதெல்லாம் இரு முருகன் தலங்களை பற்றி ஒரு நிமிடம் கேட்டு நினைத்து தியானம் செய்கின்றீர்களோ, மனதாலே திருப்பரங்குன்றத்திற்கும் திருப்பழனி நகருக்கும் சென்று வந்து விட்டீர்கள். படிக்கலையோ பழனி திருநாமம் என்பார்கள். அப்பொழுது பரத்தில் ஆரம்பித்து பழனியில் முடித்திருக்கின்றோம். என்னன்னா, அந்த பரமேஸ்வரனின் மகனை பிடித்து விட்டால் வாழ்க்கையில் பழம் போல இனிக்க துவங்கும், பழம் கிடைத்துவிடும். எனவே தான் பழனியப்பா ஞான பழனியப்பா தமிழ் ஞான பழம் நீயப்பா என்று சொல்லக்கூடிய வகையிலே முருகா முருகா என்று அழைத்தால், முருகா முருகா என்று அழைத்தால் உருகாதாருண்டோ, மூவரும் தேவருமாகிய இறையை உணராதாருண்டோ, முருகா முருகா என்றழைத்தால் உருகாதாருண்டோ, சிறுகாலாலே வினைகள் உதைத்து சிதறிடச் செய்பவனை சிவசண்முகா குஹா கந்தா என்றால் வருபவனை. நம்பிக்கையோடு இனி முருகனை பிரார்த்தனை செய்யுங்கள். வெளியில் எங்கு சென்று வந்தாலும் முருகா முருகா ஆறுமுகா குஹா என்று கூறத் துவங்குங்கள். இந்த 7 ஆண்டுகளும் உங்கள் ஏழ்மை நீங்கப் போகிறது. வாழ்க்கையில் வெற்றி சேரப்போகிறது. சிவராஜ யோகம் காத்திருக்கிறது. சிவன் மகன் தருவான், சிவகுமரன் தருவான். இனி கவலை வேண்டாம். சிவ சிவ.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.